அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். அன்பான சகோதர சகோதரிகளே, நாளை தினம் அரஃபாவுடைய நாள். ஹாஜிகள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு செய்து சென்று போவர்கள் எல்லாம் அரஃபாவிலே ஒன்று கூடக்கூடிய நாள். அவங்க நாளை மட்டும்தான் ஒன்று கூடுவாங்க. நாளை மறுநாள் அந்த மைதானத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அப்ப இந்த அரஃபாவுடைய நாளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, அரஃபாவுடைய நாளுடையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறப்ப, அரஃபாவுடைய நாளை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஹாஜிகள் நோன்பெல்லாம் வைக்கக்கூடாது. அவங்க நோன்பு வைக்காம உண்ணலாம், பருகலாம், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறிக்கொண்டே இருக்கலாம். சரி, அவங்க அல்லாதவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அந்த நாள்ல நோன்பு வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுஇல அன் சௌமி யோமி அரஃபா, அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோற்பதை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கப்பட்ட போது, ஃபகால, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுகஃபிரு ஸனத்தல் மாதியா வஸ்ஸனத்தல் காபிலா, கடந்த ஒரு வருடத்தினுடைய வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள், இரண்டு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நாள், அந்த நாளில் நோன்பு வைத்தால் மன்னிக்கப்படும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த நாளை இன்றைக்கு பெரும்பாலான சமூகம் தவறவிட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். தேவையற்ற பல காரணங்களை சொல்லி, அது 9, நமது ஊரில் என்றைக்கு 9ஆக இருக்குதோ, நமது ஊரில் என்றைக்கு 10ஆக இருக்குதோ, அதை மட்டுமே கணக்கு பண்ண வேண்டும் என்பதை தவிர அரஃபாவுடைய நாளை கணக்கு செய்ய வேண்டியதில்லை என்று சொல்லக்கூடிய ஏராளமான செய்திகளை, ஏராளமான தகவல்களை பார்க்கிறோம். அதுதான் சரி என்றும் வாதிடுவாங்க, அதுக்கு மாற்றமாக இருக்கக்கூடியதெல்லாம் தவறு என்று சொல்லக்கூடிய ஏராளமான செய்தியை பார்க்கலாம். குறிப்பாக இன்றைய பொதுவாகவே என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த துல்ஹஜ் மாதம் வந்தாலும் அதே போல ரமதான் மாதம் வந்தாலும் பிறை சம்பந்தமான தகவல்களை சொல்லி எல்லாரையும் வழிகேடர்கள் என்று டிக்ளேர் செய்யக்கூடிய ஒரு சூழல்களை என்ன செய்யலாம் அப்படின்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நாம் தெளிவாக விளங்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த நாள் எதுவென்று நமக்கு தெரியாத ஒரு நாள் காலங்களில் நம்ம இல்லை.
உடனே சொல்லலாம், அன்றைக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நோன்பு நோற்றார்களா? அன்றைக்கு ஒருவர் நோன்பாக இருக்கலாம்னு சொன்னாரு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நோன்பு நோற்றார்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் என்ன செய்யறாங்க, வைப்பதை பார்க்கலாம். அன்றைக்கு எந்த தகவலும் உடனே கிடைப்பதற்கான சூழல்கள் இல்லாத காலத்துல இருந்தாங்க. எந்த மதினாவை ஆதாரமாக காட்டுறாங்களோ இன்னைக்கு அந்த மதினாவில என்ன செய்யறாங்க அப்படின்னா மக்கள் நோன்பு அதே அரஃபாவுடைய நாள்ல நோன்பு வைக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அதே நாட்களில் பெருநாள் கொண்டாடக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. அப்போ ஒரு காலத்தில் தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாத நேரம் இன்னைக்கு நம்ம கிடைக்குது, அதற்கான வாய்ப்புகளை நம்ம பெற்றிருக்கிறோம். ஹாஜிகள் இன்றைக்கு தான் இந்த நாளில் இந்த இடத்தில் தங்குகின்றார்கள் என்று தெரியும் போது அதையும் நாம் புறக்கணிப்பது என்பது சரியாக வராது. ஏன்னா ஒரு நாளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன என்பதை பாருங்க. அந்த நாளில்தான் அல்லாஹு தாலா அதிகமானவரை நரகத்திலிருந்து வெளியேற்றுகின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் முதல் வானத்திற்கு நெருங்கி வருகின்றான் என்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதெல்லாம் எந்த நாள்ல நடக்கும்? 3 நாட்களா, 4 நாட்கள் நடக்குமா, இல்ல ஒரு நாள்ல நடக்குமா? இந்த யோசனையும் சிந்தனையும் என்ன செய்யணும் அப்படின்னா நமக்கு வரணும். அப்போ ஒரு நாள் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை நாம் தவறவிட்டோம் என்று சொன்னால் மீண்டும் அந்த நாளை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால அந்த நாளில் கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா நோன்பு நோற்றாக வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்துகின்றது. ஒரு உபரியான, மிக உபரியான ஒரு நோன்பாக இருந்தாலும் கட்டாயமாக அல்லாஹுடைய தூதரால் சுட்டிக்காட்டப்பட்ட வலியுறுத்தப்பட்ட சுன்னாவான ஒரு நோன்பு. அந்த நோன்பை நாம் அந்த நேரத்தை அந்த நாளை தவறவிட்டால் என்ன செய்ய முடியும்? அடுத்த நாள் எல்லாரும் என்ன செய்வாங்க? யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய அந்த கிரிகைகளை செய்வதற்காக அவங்க போயிடுவாங்க. அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த வாய்ப்பை நான் தெரிந்துமே தவற விட்டேன் அப்படின்னா அது ஒரு இபாதத்தை நான் தவறவிட்ட குற்றத்திற்கு ஆளாகுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால எந்த ஒரு சூழ்நிலையில் என்ன செய்யக்கூடாது, இந்த நாளை நாம் தவறவிடக்கூடாது. நாளை அரஃபாவுடைய நாள், ஹாஜிகள் எல்லாம் ஒன்று கூடுகின்றார்கள். உடனே ஒரு கேள்வியை கேட்கிறார். அவங்க அரஃபால ஒன்று கூடுறதுக்கு முன்னாலெல்லாம் நம்ம நோன்பு வச்சிடுறோமே, நம்ம 2.5 மணி நேரத்துக்கு முன்னால இருக்கிறோமே, அது எப்படி சரியாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கலாம். அதுல யதார்த்தமா விளங்கிக்கங்க, மக்காவில் உள்ளவர்கள் நோன்பு நோக்கக்கூடிய அந்த நேரத்துல கூட ஹாஜிகள் அரஃபாவுக்கு போறதில்லை. ஏன்னா ஹாஜிகள் அரஃபாவுக்கு போற நேரம் என்ன? அவங்க லொஹருக்கு முன்னால அங்கே போய் இருந்தா போதும், லொஹருக்கு முன்னால போனா போதும். அது வரைக்கும் என்ன செய்வேன், அவங்க லொஹரு காலைல எந்திரிச்சு ஃபஜ்ர் தொழுதுட்டு சூரியன் உதயமான பிறகு போனா போதும். மக்கால உள்ளவங்க எப்ப நோன்பு வைப்பாங்க?
அவங்க அரஃபா கிளம்புன பிறகா கிளம்புறதுக்கு முன்னாலே வா, அவங்களும் கிளம்புறதுக்கு முன்னால வச்சிருவாங்கல்ல. அதாவது ஒரு வாதம் எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல என்ன செய்வாங்க அப்படின்னா சில தவறான வாதங்களை வைப்பதை என்ன செய்யறோம் நம்ம பார்க்கிறோம். அவங்க மக்கால இருக்கவங்களா இருந்தாலும் சரி, வெளியூர்களில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஃபஜ்ருக்கு முன்னால சஹர் செஞ்சு முடிச்சிருக்கணும். அப்பதான் நோன்பு வைக்க முடியும். அவங்க கிளம்பிட்டாங்கன்னு பார்த்துட்டு என்ன செய்ய முடியாது, அடுத்து சஹர் செய்ய முடியாது. அப்போ ஒரு தேவையற்ற ஒரு வாதங்களை வச்சு மக்களை குழப்புவதை விட அந்த நாள் என்பது அது ஒரு நாள், 24 மணி நேரத்தை சார்ந்த ஒரு நாள். அந்த நாளை தவற விடாமல் என்ன செய்யணும் அப்படின்னா நாம் நோன்பு நோக்கும் பொழுது கண்டிப்பாக அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மன்னிப்பை வழங்குவதாக சொல்லி இருக்கின்றான். அப்படிப்பட்ட மன்னிப்பை பெறக்கூடிய நல்ல மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களை மன்னியுமாக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.